Welcome to Kollywood Talkies. நிறைய பேரை சந்தோஷப்படுத்துறதுக்காக கவர்ச்சியை கையில் எடுக்கிற எல்லா நடிகைகளுக்குமே சொந்த வாழ்க்கை அவ்வளோ சந்தோஷமா இருக்காது. அதுக்கு உதாரணமாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பாபிலோனாவோட வாழ்க்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Kollywood TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழ் சினிமாவில் நடிகை ஆகணும்னு ஆசையோடு வந்தவங்க தான் பாபிலோனா. தை பிறந்தாச்சு, அசத்தல், என் புருஷன் குழந்தை மாதிரி போன்ற பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. நல்ல நடிகைனும் பேர் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் குறைஞ்சதால கவர்ச்சியை கையில் எடுத்தாங்க. இயக்குநர்களும் இவங்க கவர்ச்சி காட்டுறதை பயன்படுத்தி நிறைய கவர்ச்சி வர சீன்களெல்லாம் பாபிலோனாவா போட ஆரம்பித்தாங்க. பாபிலோனாவும் அசிங்கம் பார்க்காம நடித்து கவர்ச்சி நடிகைகள் அப்படின்னாலே அந்த வரிசையில் முதல் இடத்தை பிடிச்சி கொடி கட்டி பறந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு கவர்ச்சி சீன்கள்லையும் சான்ஸ் கிடைக்காம வாய்ப்பு இல்லாமல் நின்னாங்க. 2015 சென்னை வடபழனியில் பாபிலோனாவுக்கு கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில், கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, என்னோட ரசிகர்களுக்காக நான் திரும்பவும் நடிக்க வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கல, இவங்க நடிக்க வரலன்னே சொல்லலாம். சமீபத்தில் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்ற ஜீ தமிழில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில் பாபிலோனா வந்து தன் மன கஷ்டத்தை பகிர்ந்துக்கிட்டதை பார்க்கும்போது எல்லோருக்குமே கண் கலங்கிடுச்சுன்னே சொல்லலாம். மற்றவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு தான் வாழ்க்கையை கேள்விக்குறியாக வச்சிருக்க பாபிலோனா மாதிரி ஆட்களை பார்க்கும்போது வருத்தப்படுறதை தவிர வேற என்ன செய்யறதுனே தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. Kollywood TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.